வாழ்க்கையில் வெற்றி பெற தடையாக நிற்பது எது? நமது தகுதி குறைபாடா அல்லது நம்மை சுற்றியிருக்கும் போட்டியாளர்களா? இல்லை, நம்மில் பெரும்பாலானோர் தோல்விக்கு காரணம் நம்மிடம் இயல்பாகவே இருக்கும் வேலையை தள்ளி போடும் பழக்கம்தான். உங்களுடைய நல்ல மனமும் கூரிய அறிவும் வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பை திறக்கும் திறவுகோலுக்கு சமமானது. ஆனால் அந்த திறவுகோலை பயன்படுத்தாமல் சோம்பேறித்தனத்தால் ஒவ்வொரு நொடியையும் வீணடித்தால் நீங்கள் எவ்வளவு திறமைசாலி என்றாலும் தோல்வி நிச்சயம். காலம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. செல்வத்தை குவிக்கும் வாய்ப்பை சோம்பேறித்தனத்தால் நீங்கள் தள்ளி போடுகிற ஒவ்வொரு வினாடியும் உங்களுடைய வெற்றி கதவின் திறவுகோலை நீங்களே உடைப்பதற்கு சமம். இன்றே செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கை புதிரை தீர்க்கும் ரகசியம் வேறு எங்கும் இல்லை. அது உங்கள் கையில் இருக்கும் இந்த நேரத்தில் தான் மறைந்திருக்கிறது. ஓர் சிறிய கிராமத்தில் வாழ்ந்தவன் ஆனந்த். நல்ல மனமும் கூரிய அறிவும் இருந்தும் அவனுடைய மிகப்பெரிய பலவீனம் தள்ளி போடும் பழக்கம். செய்ய வேண்டிய வேலைகள் குவிந்து மலை போல அவன் வாழ்க்கையை மூடி நிற்க, ஆனந்த் அமைதியாக ஒவ்வொரு நாளையும் தள்ளி போட்டுக் கொண்டிருந்தான். அவனது நண்பர்கள் வாழ்க்கையில் முன்னேறிச் சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆனந்தோ, என்ன அவசரம், இன்னும் நேரம் இருக்கு என்று வழக்கம் போல் இருப்பான். ஒரு நாள் ஆனந்தின் வாழ்க்கையே ஒரு புதிரால் மாறிப்போனது. பள்ளி வளாகத்தின் நடுவில் ஒரு மர்மமான ஊதா நிற பெட்டியை யாரோ வைத்து சென்றிருந்தார். அதன் மேல் ஒட்டப்பட்ட காகிதத்தில் ஒரே ஒரு வரி: ஞானியின் பரிசு இதில் உள்ளது. அந்த பரிசை திறக்க வேண்டுமானால் ஒரு வாரத்தில் சில ரகசியங்களை கண்டுபிடித்து பெட்டிக்குரிய சாவியை உருவாக்க வேண்டும். ஆனந்தின் நண்பன் விஜய் ஆச்சரியத்துடன் சொன்னான், ஆனந்த், இது சாதாரண பெட்டி இல்லடா. அங்கே மற்றொருவனும் நின்று கொண்டிருந்தான். அவன் ஆனந்தின் போட்டியாளன் சக்தி. எப்போதும் நேரத்தை வீணாக்காதவன். அவன் சவால் விடும் தொனியில் சிரித்தான். இந்த பெட்டியின் பரிசு எனக்குத்தான். தாமதம் செய்பவர்களுக்கு இது திறக்காது. சக்தி சென்றதும் ஆனந்தின் உள்ளத்தில் இந்த முறை நான் கைவிட மாட்டேன் என்று சபதம் எடுத்தான். ஆனால் அவனுக்குள் வழக்கமான சந்தேகம் வந்தது. ஒரு வாரத்தில் ரகசியத்தை கண்டுபிடித்து சாவியை உருவாக்கும் வேலையை நான் எப்படி செய்வது என்ற யோசனையில் பள்ளி மைதானத்தின் ஓரத்தில் அமைதியாய் அமர்ந்திருந்தான். அப்போது ஆனந்தின் அருகே மெதுவாக ஒருவர் வந்து நின்றார். அவர் ஒரு துறவி. துறவி அமைதியான குரலில் கேட்டார், என்ன ஆனந்தா, உன் உள்ளம் ஏன் கலங்குகிறது? ஆனந்த் மனமுடைந்த குரலில் சொன்னான், ஐயா, சக்தி சாவியை கண்டுபிடித்து விட்டால் நான் தோற்று விடுவேன். நான் எப்படி இந்த புதிரை தீர்ப்பது? துறவி மெதுவாக சிரித்தார். ஆனந்த், நீ உன் போட்டியாளன் சக்தியை வெல்ல வேண்டியதில்லை. நீ பெற்றுள்ள அரிய மர்ம வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். மர்ம வாய்ப்பா என ஆனந்த் குழம்பினான். துறவி சொன்னார், ஒரு ராஜாவின் முதல் நண்பன் தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய புதிரை தீர்க்கும் வாய்ப்பை எப்படி அலட்சியத்தால் இழந்தான்? அந்த கதையில் மறைந்திருக்கும் ரகசியம் உன் தேடலுக்கு பதில் தரும் என்று கதையைச் சொல்ல ஆரம்பித்தார்.
ஒரு ராஜா மிகவும் ஏழையான தன் முதல் நண்பனை அழைத்து ஒரு பெரிய வாய்ப்பை அளித்தார். இன்று சூரியன் மறையும் முன் என் கருவூலத்தில் இருக்கும் தங்கம் வைரங்களை உன் விருப்பப்படி அள்ளிக் கொள்ளலாம். ஆனால் இதில் ஒரு நிபந்தனை. சூரியன் மறைவுக்கு பின் கருவூலம் மூடப்படும் என்றார். ஆனால் ராஜா இரண்டாவது நண்பனுக்கும் மிக ரகசியமாக அதே போட்டியை வைத்திருந்தார். அவன் மிகவும் புத்திசாலி. இரண்டு நண்பர்களில் யார் நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். முதல் நண்பன் சோம்பேறித்தனத்தால் நேரத்தை வீணாக்கினான். அவன் வீட்டில் அமர்ந்து நிதானமாக சாப்பிட்டான். பின்னர் இன்னும் நிறைய நேரம் உள்ளது என்று நினைத்து தூங்கிவிட்டான். ஆனால் அந்த நேரத்தில் இரண்டாவது நண்பன் பசி தூக்கம் மறந்து வெயிலையும் பொருட்டாக்காமல் கருவூலத்தை நோக்கி ஓடினான். கருவூலத்தை அடைந்தவுடன் அவன் முதலில் அதிக மதிப்புள்ள வைரங்களை அள்ளி மூட்டை கட்டிக்கொண்டான். அவனுடைய ஒவ்வொரு நொடிக்கும் ஒரு அர்த்தம் இருந்தது. முதல் நண்பனோ வீட்டில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது இரண்டாவது நண்பன் தன் வேலையை செய்து முடித்து விட்டான். சூரியன் மறையும் தருணத்தில் முதல் நண்பன் திடீரென விழித்து அரண்மனை கருவூலத்தை நோக்கி ஓடினான். ஆனால் அங்கு கருவூலம் மூடப்பட்டுவிட்டது. முதல் நண்பன் அலட்சியத்தால் இழந்தது செல்வம் மட்டுமல்ல, அவன் இழந்தது தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வாய்ப்பை. கதை முடிந்த பின் துறவி ஆனந்தை நோக்கி பார்த்தார். இப்போ புரிகிறதா? அந்த ஊதா பெட்டியின் சாவி எந்த இடத்திலும் இல்லை. அது உன் செயல்களில்தான் மறைந்திருக்கிறது. உனக்கு போட்டி உன் போட்டியாளன் சக்தி அல்ல ஆனந்தா, உன் சோம்பேறித்தனம்தான். மேலும் துறவி அழுத்தமாக கூறினார். சாவியின் ரகசியம் தெரியுமா? நீ தள்ளி போடுகிற வேலையை இப்போதே தொடங்குவது. ஒவ்வொரு வினாடியும் நீ உபயோகித்தால் உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும் சாவியின் வடிவத்தை உருவாக்கலாம். அது உன் கையில்தான் இருக்கிறது. ஆனந்தின் கண்களில் நம்பிக்கை வெளிச்சம் உருவானது. அவன் உறுதியான குரலில் சொன்னான், ஐயா, இன்றிலிருந்து நான் தாமதிக்க மாட்டேன். என் நேரத்தையே என் சாவியாக மாற்றுவேன். ஆனந்தன் நம்பிக்கையுடன் வாழ்க்கை நடைபாதையில் நடக்க ஆரம்பித்தான். நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இப்படி ஒரு புதிர்தான். அதன் சாவி எங்கும் இல்லை. அது அவரவர் கையில் இருக்கும் நேரத்தில்தான் இருக்கிறது. அது கடந்து செல்வதற்கு முன் இப்போதே செயல்படுவோம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்து கமெண்டில் உங்களின் கருத்தை பதிவிடுங்கள். நன்றி.
ஒரு தேசத்தில் தன் மக்கள் மீது மிகுந்த அன்பும் வீரமும் கொண்ட ஒரு இளவரசர் இருந்தார். அவர் ஒரு முறை வேட்டையாடச் சென்றபோது காட்டுவாசி ஒருவரிடம் இருந்து பரிசாக இதுவரை பார்த்திராத இரண்டு அரிய வகை வேட்டை சிறுத்தைகளை பெற்றார். அவற்றின் வலிமையும் வேகமும் அழகும் இளவரசரை வியப்பில் ஆழ்த்தியது. உடனே இளவரசர் தனது ஆஸ்தான விலங்கு பயிற்சியாளரிடம் அந்த சிறுத்தைகளுக்கு விரைவாக பயிற்சி அளித்து வேட்டைக்கு தயார் செய்யும்படி உத்தரவிட்டார். சில வாரங்கள் கழிந்தன.
பயிற்சியாளர் வருத்தத்துடன் வந்து இளவரசரிடம் ஒரு தகவலை சொன்னார். இளவரசே, 2 சிறுத்தைகளில் ஒன்று இப்போது காட்டுக்கே ராஜா போல மின்னல் வேகத்தில் ஓடி மிக துல்லியமாக வேட்டையாடி வெற்றி பெறுகிறது. ஆனால் மற்றொன்று வந்த நாளிலிருந்து தான் கட்டப்பட்டிருக்கும் மரத்தடியிலிருந்து ஒரு அடி கூட நகர மறுக்கிறது. எவ்வளவு முயற்சி செய்தும் அது ஓட்டப்பயிற்சிக்கு கூட வரவில்லை என்றார். இளவரசர் திகைத்து போனார். நாட்டில் உள்ள சிறந்த கால்நடை மருத்துவர்கள், மந்திரவாதிகள், அனுபவம் வாய்ந்த வேட்டைக்காரர்கள் என அனைவரையும் அழைத்து அந்த சிறுத்தையை ஓட வைக்க முயற்சி செய்தார். ஆனால் யாரும் வெற்றி பெறவில்லை. அந்த சிறுத்தை தான் ஓய்வெடுக்கும் இடத்தை விட்டு ஒருபோதும் நகர்வதில்லை. இளவரசர் தன் அத்தனை முயற்சிகளிலும் சோர்வடைந்தார். அப்போது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. நகரத்து வல்லுநர்களால் முடியாதது காடுகளை பற்றி நன்கு அறிந்த கிராமத்து மனிதர்களால் முடியலாம் என்று நினைத்தார். உடனே காட்டுக்கு மிக அருகில் வசிக்கும் வயதில் மூத்த அனுபவம் வாய்ந்த ஒரு மூங்கில் வெட்டும் ஆதிவாசி ஒருவரை அழைத்து வர சொன்னார். மறுநாள் காலை இளவரசர் தன் அரண்மனை நந்தவனத்திலிருந்து வேடிக்கை பார்த்தபோது அவருக்கு கண்களில் அதிர்ச்சி. நேற்று வரை அசையாமல் இருந்த அந்த சிறுத்தை இப்போது காட்டின் ஓரத்தில் பறக்கும் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் வேகம் புயல் போல இருந்தது. இந்த அற்புதத்தை நிகழ்த்திய அந்த மனிதனை உடனே இங்கு அழைத்து வாருங்கள் என்று ஆவலுடன் உத்தரவிட்டார். அந்த மூங்கில் வெட்டும் ஆதிவாசி பணிவுடன் இளவரசர் முன் வந்து நின்றார். இளவரசர் அவரிடம், ஐயா, என் பயிற்சியாளர்கள் பல மாதங்களாக செய்ய முடியாததை நீங்கள் ஒரே நாளில் செய்து விட்டீர்கள். அந்த சிறுத்தையை ஓட வைக்க நீங்கள் என்னதான் செய்தீர்கள் என்று கேட்டார். மரியாதையுடன் தலை கவிந்து நின்ற அந்த எளிய மனிதர் புன்னகையுடன் சொன்னார், இது மிகவும் எளிது இளவரசே. அந்த சிறுத்தை தன்னை தற்காலிகமாக கட்டப்பட்டிருந்த சங்கிலியை விட்டு வெளியே வர முடியாமல் சோம்பேறியாக இருந்தது. அதனால் மரத்தில் கட்டப்பட்டிருந்த சிறுத்தையின் சங்கிலியை நான் அவிழ்த்து விட்டேன். அவ்வளவுதான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள அது ஓட ஆரம்பித்தது. நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்திருக்கீங்களா? இல்ல அதை உதறிட்டு மின்னல் வேகத்துல ஓட தயாரா?